முன்பெல்லாம் தொழில் போட்டியில் ரவுடிகள் பழிக்கு பழியாக கொலை செய்யப்படுவர். கிராமங்களில் சொத்து தொடர்பான கொலைகள் நடக்கும். ஆனால் இப்போது சாதாரணமாக பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சினைகளுக்கு எல்லாம் கொலைகள் நடக்கின்றன. தமிழகத்தில் ஐந்து ஆண்டுகளில் நடந்த கொலைகள் குறித்து போலீசார் தகவல்களை திரட்டியுள்ளனர். அதில் மதம், ஜாதி ரீதியாக நடந்த கொலைகள், ரவுடிகள், நக்சலைட்டுகள், பயங்கரவாதிகள் மற்றும் அரசியல் ரீதியாக நடந்த கொலைகளை வகைப்படுத்தியுள்ளனர். வரதட்சணை, காதல் விவகாரம், பாலியல் தொல்லை, தகாத உறவு, குடும்ப சண்டை, தொழில் போட்டி, பணம் கொடுக்கல் வாங்கல், நிலப்பிரச்சினை, சொத்து அபகரிப்பு, முன் விரோதம், குடிபோதை மற்றும் காரணங்கள் கண்டுபிடிக்க முடியாத வகையில் ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதுகுறித்து போலீஸ் அதிகாரிகள் கூறுகையில், கொலைகளுக்கான காரணங்கள் குறித்து ஆய்வு செய்ததில் ஒவ்வொரு ஆண்டும் குடும்ப பிரச்சினை காரணமாக நானூறுக்கும் அதிகமான கொலைகள் நடந்துள்ளன. தகாத உறவு காரணமாக குறைந்தபட்சம் ஒவ்வொரு ஆண்டிலும் நூற்று அறுபது கொலைகள் வரை நடந்துள்ளது. ஆபாசமாக திட்டி வாய் தகராறில் ஈடுபட்டதால் குறைந்தபட்சம் முன்னூற்று நாற்பது கொலைகள் நடந்துள்ளன. இதில் குடும்ப சண்டையால் நடந்த கொலைகள்தான் முன்னணியில் உள்ளன என கூறினர்.